ஓ முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, வாழ்க்கையில் ஒருவரை தொலைத்து விட்டாய் என்று வருத்தம் கொள்கின்றாயா? நான் அவர் என் வாழ்க்கை முழுவதும் வருவார் என்று நினைத்தேன். ஆனால் பாதியிலேயே நான் அவரை தொலைத்து விட்டேன். என் மீது தவறா, அவர் மீது தவறா, அல்லது காலத்தின் மீது தவறா என்று நான் யாரிடமும் பேச விரும்பவில்லை. நான் உயிருக்கு உயிராக நேசித்த உறவு, நான் மதித்த உறவு என்னை விட்டு நெடுந்தூரம் சென்று விட்டது, பாதியிலேயே விட்டு சென்று விட்டது என்று வருத்தத்தில் இருக்கின்றாய். நீ எவ்வளவோ எடுத்து கூறியும் அவர் அதை புரிந்து கொள்ளவில்லை. அவர் சொல்ல வருவது உனக்கு புரியவில்லை. இரு துருவங்கள் சண்டையிடுவது போல நீங்கள் இருவரும் சண்டையிட்டு இப்பொழுது பிரிந்து அவரை மறக்கவும் முடியாமல் நினைக்காமல் இருக்கவும் முடியாமல் நீ தவிக்கும் தவிப்பிற்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. உனக்குத்தான் சொந்தம், உனக்காகவே படைக்கப்பட்டவர் என்று நீ நினைத்திருந்த அந்த உறவை பிரிந்து உன் மனம் படும் பாட்டை உன் அப்பா என்னால் பார்க்க முடியவில்லை தங்கமே. உன்னுடைய வேண்டுதல்கள் பலவற்றை நான் நிறைவேற்றி இருக்கின்றேன். ஆனால் எதற்காக அப்பா இப்படி என் வாழ்க்கையில் விளையாடுகிறீர்கள்? நான் ஆசைப்பட்ட எதையுமே எனக்கு நீங்கள் கொடுப்பதே இல்லை என்று என்னிடம் கோபம் கொள்கின்றாய். என்னிடம் கோபம் கொள்வதற்கான முழு உரிமையும் உனக்கு உண்டு. ஆனால் நான் எதையுமே செய்யவில்லை என்று கூறாதே தங்கமே. பல சமயங்களில் உனக்கு தெரிந்தும் தெரியாமலும் நான் உனக்கு பல உதவிகளையும் உனக்கு தேவையானதை சரியான நேரத்திலும் உன்னிடத்தில் தந்திருக்கின்றேன். அவற்றையெல்லாம் மறந்துவிட்டு நீ இப்படி பேசுவது சரியாகாது. ஆனால் உன் கோபம் எனக்கு புரிகின்றது, உன்னுடைய விரக்தி எனக்கு புரிகின்றது. நீ அவரை இழந்து விட்டோமோ என்று தவிக்கின்றாய். உன்னுடைய தவிப்பும் எனக்கு புரிகின்றது. என்ன செய்வது? விதியாலும் சதியாலும் காலத்தின் கட்டாயத்தாலும் நீ அவரை பிரிய வேண்டிய சூழல் ஏற்பட்டு விட்டது. அவரால் நீ கஷ்டப்பட வேண்டும் என்று விதி எழுதிவிட்டது. ஆனால் விதியை மாற்றும் வல்லமை பெற்றவன் நான், உன் அப்பா நான். நிச்சயமாக அந்த விதியை மாற்றி உனக்கு சொந்தமானவரை மீட்டு உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைப்பேன். இது என்னுடைய சத்திய வாக்கு. என்னை நீ நம்புகின்றாய் அல்லவா? கந்தனே துணை என்று ஒவ்வொரு நாளும் கூறுவாய் அல்லவா? நான் உனக்காக இருக்கின்றேன். நிச்சயமாக உன்னவரை மீட்டு உன்னுடைய கைகளில் ஒப்படைத்து நீ அவருடன் சந்தோஷமாக வாழும் வாழ்க்கையை பார்த்து நான் சந்தோஷமடைவேன். அக்காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் அனைத்தும் நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.